அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பழைய கடன்கள் மெயின்டைன் ஆகிறது, அனுகூலமான பிராப்தமெல்லாம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் மட்டும் கவனமாக அதில் கான்சன்ட்ரேட் செய்யாமல் தேவையில்லாத வம்பு வழக்குகளையோ முதலாளிகளிடத்திலோ மேலதிகாரிகளிடத்திலோ தர்க்கம் செய்வதோ எதையாவது யோசித்து கொண்டிருப்பதோ கூடவே கூடாது. அதீத ரோஷப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் சிக்கலையும் பெரும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்றத்தை அனுகூலத்தை சரியாக பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வாகனங்களில் வித்தைகள் காட்டாமல் இருப்பதும் கண்டிப்பாக தேகாரோக்கியத்தில் நல்ல தெளிவையும் நல்ல சந்தோஷத்தையும் பெறக்கூடிய பிராப்தம் ஏற்படுவதும், சிந்தனைகள் மட்டும் சிறிது கவனம் சிதறாமல் அதற்கேற்ற குடும்ப மருத்துவர்களெல்லாம் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். தூக்கமின்மை பெரும் பாதிப்பையும் பெரும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். தெய்வ வழிபாட்டில் அதீத கவனத்துடன் இருப்பது முக்கியமான அமைப்பையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பணவரவில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் வழியில் அனுகூலங்கள் காணப்படும். பெற்றோர்களுக்கு யோகத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. ஜென்மத்தில் கேது இருப்பதனால் விநாயகரை பிடித்து கொள்வதும் காரியசித்தி மாலையை ஜபிப்பதும் சொல்வதும் ஆக மொத்தத்தில் பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.